வணக்கம் மக்களே. இன்றைய வீடியோ என்னென்னா கேடி ஜெயக்குமார் பற்றி தான் பார்க்க போகிறோம். திட்டு பையன் வந்து நேற்று முன்னாடி போட்ட வீடியோ நல்லா பார்த்து நன்றி. ஐம்பது பேர் சர்ப்ரைஸ் பண்ண அத்தனை மக்களுக்கு நன்றி. இன்னும் பாருங்க எல்லாரும். இந்த வீடியோவில் போடுற என்னென்றால் இந்த ஜெயக்குமார் பற்றி தான் ஃபுல் சேட்டைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் இருக்கும்போது என்னெல்லாம் சேட்டை பண்ணாருன்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இன்றைக்கி வீடியோவில். இப்போ என்னென்னா, போன வீடியோ நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்க. அந்த வீடியோலாம் நேற்று ஷார்ட் வீடியோலாம் பார்த்தீங்க, நன்றி. என்னென்னா நம்ம ஜெயக்குமார் பற்றி என்ன பார்க்க போனால், இந்த கரு கழிச்சது, அப்புறம் இந்த வெளிநாட்டு காசு வாங்குது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம இந்த எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன் கொள்கிறேன் எல்லாம் பண்ணுவான். அவன் பண்ணது என்னென்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப பெருமையாக இதுன்னு நினைப்பான். ஆனால் அவன் பண்ணது அத்தனையும் வந்து நியாயம் இல்லாத ஒரு இது, நியாய நீதி இல்லாத ஒரு உதவி செய்கிறான். அவன் செய்யுது என்னென்னா அவனுக்கே தெரியாது. நம்ம என்ன செய்கிறோம், நல்லது செய்கிறோமா நம்ம கெட்டது செய்கிறோமான்ட்டு அவனுக்கே தெரியாது அதை பற்றி என்னான்ட்டு. இருந்தாலும் இன்னைக்கு அவன் ஊரில் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருக்கிறான். நான் என்ன சொன்னா, ஹெல்ப் பண்ணிட்டு போ, நான் வானம் சொல்ல, நீ எல்லாருக்கும் உதவி செய். ஏன்னா வந்து உன்னால் ஒரு ஆத்மா சாப்பிடுதா திருப்தி, ஓகே. உன்னால் ஒரு ஆத்மா இது ஒரு துணி அடையுதா, ஓகே. உன்னால் ஒருத்தங்க வந்து ஒரு வீட்டு சந்தோஷமாக இருக்காங்களா, ஓகே, நல்லா இருக்கட்டும், நான் வானம் சொல்ல. ஆனால் அதே சமயத்தில் மனைவியும் பிள்ளையும் பார்க்கணும் முதல்ல. நீ ஊருக்கு ஹெல்ப் பண்ணதுலாம் ரெண்டாவது, முதல்ல மனைவியும் பிள்ளையும் பார்க்க தான் அது முதல் கடமை. ஆனால் அது தெரியாமல் நான் வந்து இத்தனை பேர் ஹெல்ப் பண்ணுறேன், இத்தனை பேர் நான் செய்கிறேன், இத்தனை பேர் நான் இப்போ கொடுக்குறேன்னா அது வந்து நல்லது கிடையாது. செஞ்சுக்கோ, நான் வானா சொல்ல, இப்போ ஒன்று சொல்கிறேன், நல்லா செஞ்சுக்கோ. ஆனால் மனைவியும் பிள்ளையும் பாரு, அதான் முதல்ல. நீ வந்து ஊருக்கு போய் நான் இது குத்தேன், புடவை குத்தேன், அரிசி குத்தேன், அவனுக்கு சாப்பாடு போட்டேன், பணம் குத்தேன்னா அது வந்து கடவுள் சில ஏற்க மாட்டார். நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் கஷ்டப்படுறேன். இந்த இருபத்தோரு வருஷமா இந்த இருபத்தொரு வருஷமா நான் கஷ்டப்படும் போது ஒரு நாள் கூட வந்து ஃபோன் வச்சு கேட்கல, எப்படி பார்க்குற, நல்லா இருக்கிறியா, சாப்பிட்டியா, கொண்டியா, ஒரு வார்த்தை கேட்டது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இன்னைக்கு தன்னோட சுயமான ஒரு வாழ்ந்து கொண்டுக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி ஒரு கரு கல்ச்சர் ஒரு இது கூட உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன், ஸ்க்ரீனில் பாருங்கள். அதே மாதிரி இவன் என்னென்னா, குழந்தை வந்து பிறக்கக்கூடாது வந்து என்ன சொல்றது, எங்கள் அம்மா வந்து ஒரு தனிமையாக இருக்கணும்னு அவங்க ஆசை. ஏன்னா நாளைக்கு வந்து இதை வச்சு நம்ம கேஸ் போட்டு போகிறாங்க நம்ம மேலே, நாளைக்கு வந்து இது மேலே அது மூலியமாக உனக்கு ஏதாவது பிரச்சனை போக சொல்லி அவன் பண்ண ஒரு ஆள் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இப்போ காட்டுவேன், இப்போ சரியாக காட்டுவேன், ஏன்னா ஸ்க்ரீனில் வந்து அழகாக காட்டுது. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இதில் ஸ்க்ரீனில் போட பார்த்துக்கோங்க. என்னென்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாத்திரை கழிச்சது எவ்வளோ வாங்கி கொடுத்தான் எங்கள் அம்மாவுக்கு. மாத்திரை மருந்து எல்லாத்தையும் வாங்கி எங்கள் அம்மாவை கருவை கழிச்சு விட்டான். ஆனால் இன்னைக்கு வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒரு பூ பூசிங்க உருண்டை மாதிரி இருக்கிறான் நல்லா. என்ன பார்த்தீங்கன்னா, இவன் நாளைக்கு வந்து நம்ம கேஸ் போட்டு நம்ம மேலே நாளைக்கு நம்ம உள்ள ஊற்றி வைக்க போகிறான். அந்த பயத்தில் என்ன பண்ணிட்டேன், எங்கள் அம்மாவுக்கு மருந்து மாத்திரை கொடுத்து கொடுத்து அடித்து இப்படி கொடுமை பண்ணிட்டான். முதல் முதல் விஷயம் அதான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வயிற்றுல ஒரு பக்கம் மருந்து மூலியமாக ஒன்று, ஒன்று ஒரு பக்கம் அடி, வயிற்று பார்த்து அடிக்கிற மாதிரி இருந்தான். அப்படி அடிக்கும் போது அது என்ன ஆகும், கருவில் ஏடா கூடமாக ஏதோ ஆகிடும் ஒரு குழந்தைக்கு.
அந்த மேல இருக்கு பாருங்க.
இந்த இந்த கரு கழிச்சது பேப்பர்ஸு என்னன்னா, இது உங்களுக்கு சரியாக தெரியலனாலும் உங்களுக்கு ஸ்க்ரீன் கண்டிப்பாக போடுறேன், அதுவும் பாருங்கள். இந்த கரு கழிச்சது தான் அடையாளம். இப்படிப்பட்ட மனுஷன், கொடூரமான மனுஷன், ரொம்ப பாவின்னு பாவி, மகா பாவி. நம்ம கிறிஸ்டின்ஸ் பார்க்க போனால் அதை நம்ம சொல்லுவோம் மகா பாவின்ட்டு. இந்த பாருங்க எவ்வளோ பெரிய கொடுமை பண்ணிச்சிடும். குத்து வேணும் குழந்தை வந்து அதான் இது ரெண்டு குழந்தை கழிச்சது இதுதான் இந்த பேப்பர்ஸ் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிப்பான் எல்லா நான் பண்ணலங்க, நான் செய்யலுங்க, என் மேல இல்லாத பழம் ஃபீல் ஆகுறாங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க யாரும். உங்களுக்கு சப்போஸ் தெரியலனா கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்க்ரீனில் போகிறேன், நான் தெளிவாக காட்டுறேன் ஃபோட்டோஸ் பிடிச்சி, அதை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி இந்த மருந்து மருந்து மாத்திரை கொடுத்து கழிச்சது, இது உங்களுக்கு சரியாக தெரியலனா கூட போடுறேன், அதை பாருங்கள். கண்டிப்பாக மருந்து மா மாத்திரை கல் கொடுத்து கொடுத்து கழிச்சது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் கிடையாது, ஒரு கட்டு இது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சாயிரம் பத்து பேப்பர் மேலே இருக்கும். ஆனால் இப்போதைக்கு காட்ட முடியாது, மங்களாக காட்டுது. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்க்ரீனில் போகிறேன், அதை பார்த்துங்க. ஆனால் இப்போதைக்கு இது என்ன வருஷம், என்ன மாதம், என்ன டேட்டு எல்லாம் தெளிவாக காட்டும். கொஞ்சம் எல்லாம் காட்டுது. என்ன உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன் பாருங்க. ஆனால் இன்னைக்கு ஊர் பார்வைக்கு அவன் வந்து நல்லவனா காட்டல. நான் வந்து இப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், நான் இது செய்கிறேன், நான் கடவுள் மன்னிப்பாண்டு. அது ஒரு காலமும் நான் மன்னிக்க மாட்டேன் கடவுள் முதல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த அரிசி தரேன், பருப்பு தரேன், சக்கரை தரேன் சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுப்பேன். நான் இதுவும் எல்லாருக்கும் இப்போ எல்லாத்தையும் போடுறேன். இந்த இப்போ ஃபோட்டோஸ் இது ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ போடுறேன், இந்த கரு கழிச்சது போடுறேன், அந்த மாத்திரை மருந்து குத்து கழிச்சதுக்கும் போடுறேன், எல்லாமே கண்டிப்பாக போடுறேன். ஸ்க்ரீனில் பாருங்கள். அப்போது இப்போ இந்த குழந்தை எனக்கு இந்த வயசுல எனக்கு கண்ணு மேலே ஈர்த்துக்கிட்டு ஒரு ஃபிக்ஸு மாதிரி வந்தது. மூணு மாதம் குழந்தை இல்லை நான். இந்த மூணு மாதம் குழந்தை பார்த்தீங்கன்னா இந்த மூணு மாதம் குழந்தை எனக்கு ஃபிக்ஸு, கண்ணு ஈர்த்து மேலே போகுது, அப்புறம் குளிர் ஜுரமாக வருது, எல்லாமே இந்த வயசுல எனக்கு வந்தது. ஆனால் நினைக்கல என்னடா நல்லா தான் இருக்கிறியான்ட்டு. ஆனால் காரணம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டி தான். அவங்க கூட நல்லா எனக்கு சா சாப்பாடு கொடுத்தனால நல்லா இருந்தேன். ஆனால் இந்த என் பெத்த இது அதில் ஒரு பங்குன்னு கிடையாது. அதில் எனக்கு வந்து ச நான் செத்து போக மாட்டேன்னா, நான் எப்போ செத்து போவேன் அவன் அதான் ஆசை, அவனோட ஆசை அதான். ஆனால் இன்னைக்கு அவன் ஊர் பாருங்க நல்லவனா, ரொம்ப ரொம்ப நல்லவன். இப்போ எல்லா ஃபோட்டோவையும் பார்த்தீங்க, பார்த்துட்டு ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கும் அன்றைக்கி எப்படி இருந்தேன்னு பா தெரியும் உங்களுக்கு. இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் குழந்தை தான். ஆனால் யார் பார்த்து மூணு மாதம் குழந்தை சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதுக்கு காரணம் எங்கள் ஆயா தாத்தா தான். அவங்க அன்றைக்கி அந்த வீட்டு சைடு தான் கொஞ்சம் நல்லா இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி யாரும் எதுவுமே காப்பாற்று யாரும் கிடையாது. இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் ஒவ்வொன்றா போட்டு காட்டுறேன், நீங்கள் எல்லாம் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன கேட்டேன்னா, நகை போடுவீங்களா, பணம் கொடுப்பீங்களா, எப்படி இந்த வடிவு படத்து மாதிரி மாப்பிள்ளை சொம்பு கொடுத்தா தான் கல்யாணம் பண்ணிப்பாரு, அந்த மாதிரி அவன் கதை. இன்றைக்கி அவனோட திமிரு அவனோட கொழுப்புலாம் அந்த கடவுள் தான் அடக்கணும் கண்டிப்பாக. இன்றைக்கி வந்து இது யாராலும் முடியாது. ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணலாம், சில பேர் தெரியல. ஆனால் அவன் எதுக்கும் மசைய மாட்டான். அந்த கடவுள் தான் அடக்கணும் அவனை. இந்த ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்துப்பீங்க, இந்த ஸ்க்ரீனில் இருக்க கா காமிக்கிறேன் நல்லா தெளிவாக போட்டு. இப்போதைக்கு வீடியோக்கு கொஞ்சம் தெரியல, சரியா டல்லாக காட்டுது. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்க்ரீனில் ஒவ்வொரு ஃபோட்டோ போடுறேன். அதேமாதிரி அவன் மேலே வாரண்ட்டு இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஆனால் இன்றைக்கி ஸ்டெப் எடுத்தவங்களுக்கு பணம் காசும் கிடையாது. மக்களே, இது என்னென்னா வெளிநாட்டு வா வாங்குகிற காசு அதோட செக்கு இது, வேறு ஒன்றும் கிடையாது. வெளிநாட்டில் வாங்குகிற அந்த காசு, அந்த செக்கு பாருங்கள். இதெல்லாம் டீட்டெயில் உங்களுக்கு வந்து வீடியோ காட்டணும் சரியா இல்லை மங்கலாக இது, ஏன்னா காட்டணும் தெளிவாக காட்டணும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் சரியாக டல்லாக தான் காட்டு எல்லாமே ஒவ்வொன்றும். கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒவ்வொரு இதுவும் ஃபோட்டோ போடுறேன், நல்லா பாருங்கள். அதே மாதிரி இது பத்திரிக்கை, இந்த பத்திரிகையும் பாருங்கள். இது வந்து ரொம்ப மங்கலாக இது, அதனால் உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ போகிறேன். இப்போது அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தப்பு பண்ணிட்டு இன்றைக்கி வந்து ஊர் பார்வைக்கு நல்லவனா காட்டிக்கிறான், நான் நல்லவன்ட்டு. ஆனால் ஊர் பார்வைக்கு நல்லவன்
பொண்ண கைய புடிச்சு இழுத்தியாப்பா?
என்ன கையை பிடிச்சிருத்தியாப்பா?
உள்ள உன் மனசுல என்ன, உள்ள என்ன தெரியாது,
என் தம்பி, பக்கத்தூர் பொண்ண கைய பிடிச்சு இழுத்தியா?
என்ன கையை பிடிச்சிருத்தியா?
இன்னைக்கு வந்து ஊர் பார்வை வந்து சொன்னாங்க என்ன சொல்லுவாங்க
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாக்கியா சண்டை இருக்கு.
என்ன வாக்கிய சண்டை இருக்கு?
நம்பாதீங்க. ஏன்னா நான் இன்னைக்கு பாதிப்பு எங்கள்
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி சரி.
அம்மா சரி, ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மா, ரெண்டாவது நான் பாதிப்பு.
இப்ப
நீ பாதிப்பு வந்து அவனுக்கு கிடையாது, எனக்கு தான் பாதிப்பு, ஃபுல் பாதிப்பு. அந்த மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்களே, இது என்னன்னா வாரண்ட்டு, வேற ஒன்றும் கிடையாது, வாரண்ட்டு. அப்போ அவனுக்கு போகிற மாதிரிலாம் நம்ம நம்ம ஸ்டெப் எடுத்து பாதி யாரும் கிடையாது நம்மளுக்கு. இவ்வளோ வாரண்ட்டு இல்லாமலாம் இல்லை, அவனுக்கு கண்டிப்பாக வாரண்ட்டு இது. நல்லா பாருங்கள், அது தெரிதா இல்லை தெரியல எனக்கு சரியா. நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டு காட்டுறேன்.
வீட்டுக்கு போங்க ஐயா, நீங்களே இப்படி.
என்ன வீட்டுக்கு போங்க? என்ன நீங்க இல்ல?
இன்னைக்கு
ஐயா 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 கோபப்படாதீங்க ஐயா, தலைவரே குழம்பிட்டாரு.
ஐயா என்ன ஐயா என்ன ஐயா என்ன ஏடாப்பா, லோக சந்தோஷம் தானே? நன்னா இருந்த மனுஷன் இப்படி பண்ணிவிட்டியே.
என்ன அப்படி பண்ணிட்டிய?
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ,
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
அது பண்றேன், அது பண்றேன், இது கொடுக்குறேன், அது கொடுக்குறேன் சொல்லி ஏமாத்துவான்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
யாரும் தயவு செஞ்சு நம்பாதீங்க அவனை. அவன் பக்கா ஃப்ராட்னா அவளுக்கு பக்கா ஃப்ராட். அவன் அவனை மாதிரி ஃப்ராடு யாரும் கிடையாது. முள்ள மாதிரிலாம் அவன் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், இந்த கரு கழிச்சது, இந்த என்ன இந்த மாதிரி நிலைமை ஆக்குனது, அதே மாதிரி வாரண்ட்டு இருக்குது அவன் மேலே, எல்லாமே இருக்குது அவன் மேலே. நீங்கள் நினைக்கல என்ன தினமும் இது போட்டு வீடியோ போடுறீங்களா? நான் ஏன் போடுறேன்னா, ஒரு வா வாழ்க்கையில் ஒன்று ரெண்டுனா பரவாயில்ல. இன்றைக்கி வந்து என்ன ஒன்று போட்டு போகிறவங்களுக்கு போர் அடிக்குன்னு நினைக்காதீங்க. ஏன் போடுறேன்னா, ஒரு விஷயம் ஒரு ஏன்னா ஒரு வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு அடி ரெண்டு அடி பரவாயில்ல, பலாயிரம் அடி வந்து நம்ம வாழ்க்கையில். அதே மாதிரி என்னென்னா, நான் ஒரு எப்படி ஒரு மாய டைம் பார்த்தா மாய வந்தால் போ போதும். மாய கூட புயல், வெள்ளம், நிலநடுக்கம், சுனாமி, எரிமலை வெடிப்பு, அப்புறம் வந்து ச சூறாவளி காற்று, இந்த மாதிரி வந்தால் பூமி தாங்குமா? தாங்காது. அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையில் அவன் ஒரு சூறாவளி போல், ஒரு புயல் போல், ஒரு எரிமலை போல் அவன் எங்கள் வாழ்க்கையில் வந்தான். இன்றைக்கி வந்து அந்த பெருந்தலைவர் மாவட்டத்தில் எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுற கொள்ள சொல்லலாம். நான் என்ன சொன்னால், பண்ணு, நல்லபடி பண்ணு, ஆனால் உண்மையாக நேர்மையாக பண்ணுறு. நான் வேணாம் சொல்ல, உண்மையாக பண்ணு. ஆனால் ஃபஸ்ட்டு மனைவிக்கும் பிள்ளையும் பார்க்கணும். நான் இந்த வீடியோ ஏன் தினம் போடணும் பிட்டு பிட்டா? ஏன்னா ஒன்று ரெண்டுனா பரவாயில்ல, அது முடிஞ்சிடும். அவன் மேலே இவ்வளோ பெரிய இது இது அவன் மேலே புகார், ஒரு சின்ன புகாரில் இது மீடியம் சைஸ் புகார் புகாரில் இவ்வளோ பெருசு இது. நான் வானத்துக்கு பூமிக்கு ஏணி வச்ச மாதிரி எட்டாது, அந்த மாதிரி குற்றம் அவன் மேலே இது. ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டு இன்னைக்கு வந்து என்னை வந்து அது எங்கள் அம்மாவை எண்ணி அசிங்க அசிங்கமாக கேட்குது. அது தப்பா தப்புலே நீங்களும் சொல்லுங்கள்.
ஒருத்தங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இப்போ தப்பு தப்பாச்சு பேசுறது இருக்கலாம். இதெல்லாம் தப்பா இது தப்புலையே நீங்கள் சொல்லுங்க எனக்கு நியாய தீர்ப்பு. ஏன்னா இது வந்து எத்தனை நாளைக்கு நான் வந்து கம்முன்னு முடியும் சொல்லுங்கப்போ. ஏன்னா எனக்கு போகிறது நம்மள்ட்ட சக்தி இல்லை இப்போ. அப்படியே போனால் இந்த கால் அடிபடுது, இந்த காலோட இங்கே போக முடியாது, போக முடியாது கண்டிப்பாக. அதனால நீங்கள் எனக்கு நல்ல தீர்ப்பு சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா நான் பாதிக்கப்பட்ட இவ்வளோ வருஷமாக நீங்கள் நினைக்கலாம் என்னப்பா நீங்கள் அப்போல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து போறீங்களா நீங்களா? ஏன்னா நம்மகிட்ட அப்போல்லாம் வந்து நமக்கு யாரும் உதவியும் கிடையாது, நமக்கு யாரும் சப்போர்ட்டும் கிடையாது. நமக்கு அப்படியே ஹெல்ப் பண்ண வந்தால் கூட எங்கள் அம்மா வந்து தவறாக யாரும் எடை போடுவாங்க, இப்போ தப்பான இது. ஆனால் நமக்கு வந்து இனிமேல் நானே ஒரு ஸ்டெப் எடுத்து, நம்மளா ஒரு ஸ்டெப் எடுத்து, அது ஃபஸ்ட்டு இந்த கடவுள் நமக்கு துணை, கடவுள் நமக்கு. ரெண்டாவது எங்கள் அம்மா நான் கேட்டேன், அம்மா இதெல்லாம் பண்ணிட்டா கேட்டேன், ஓகே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஐம்பத்தி ஒரு சர்ப்ரைஸ் மக்களுக்கும் நன்றி சொன்னேன். ஃபஸ்ட்டு கடவுளுக்கு, ரெண்டாவது எங்கள் அம்மாவுக்கு, மூணாவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் பாருங்கள் இந்த வீடியோவை, நான் இந்த ஷார்ட் வீடியோ போடுறேன், ஃபுல் வீடியோ போடுறேன், அதை லைவும் போடுவேன் கண்டிப்பாக. எல்லாம் பாருங்க கண்டிப்பாக. அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, இன்னைக்கு பாதிப்பு ரொம்ப பாதிப்பு. இந்த மாட்டி சொல்லுவாங்க எல்லாருக்கும் வெள்ள பாதிப்பு அதிகமாகிடுச்சுன்ட்டு. அந்த மாதிரி எனக்கு என் வாழ்க்கையில் பாதிப்புன்னா அந்த மாதிரி பாதிப்பு எனக்கு ஆயிடுச்சு என் வாழ்க்கையில். ஆனால் அவன் வந்து ஊரில் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்னு கொள்ளலாம் சொல்லலாம் எல்லாமே. என்ன ஹெல்ப் பண்ண பண்ணாலும் அவன் வந்து கடவுள் அதை ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா அவன் உள்ளத்தில் என்ன வச்சுட்டு ஹெல்ப் பண்ணுறான் அது கடவுளுக்கு தெரியும். நான் நம்மளுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, ஆனால் அந்த கடவுளுக்கு தெரியும் அவன் உள்ளத்துல என்ன இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அது நல்லபடியாக பசங்க இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. கால் நடக்க முடியல, இல்லை ஒரு ஒரு மூளை வச்சுருக்காங்க கம்மி, எதுவும் நல்ல பசங்களாக இருக்குது. ஆனால் என்ன இந்த நிலைமை ஆளாகிட்டான் இன்னைக்கு. அதனால் மக்கள் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லி எனக்கு எதாவது உதவி செய்ய வேண்டும் நீங்கள் தான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ நான் ஒரு ரெண்டு நாலு நாள் ஏன் வீடியோ போடலன்னா மறுபடியும் ஜுரம் வந்தது, ஒரு ஃபிக்ஸு மாதிரி. அப்போ நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? எனக்கு வந்து உதவி செய்யறது யாரும் இல்லை, நான் இல்லை, கடவுள் இருக்காது தான். ஆனால் கடவுள் நேரடியாக வர மாட்டார், மனுஷன் மூலியமாக தான் வருவார். அதனால் நீங்கள் எனக்கு பார்த்து நல்ல தீர்ப்பாக நல்ல ஒரு பதிலை நீங்கள் சொல்லணும். ஆனால் வந்து இல்லாத போலாம் சொல்லுவான், அவங்களை ஏமாற்றுவான், நம்பாதீங்கப்பா, அவன் வந்து ஃப்ராடு நம்பாதீங்க.
அப்படி முடிவு பண்ண? உன்னை பார்த்தா அடிக்கிற மூஞ்சி மாதிரி தெரியல, அடி வாங்குற மூஞ்சி மாதிரி இருக்கு.
ஏன்னா அவன் கேட்டால் தான் சாப்பாடு நீ
ஓ, அவன் என்ன அடிச்சதை பார்த்து அப்படி முடிவு பண்ணிட்டே.
ஃபோட்டோஸு எல்லாமே எங்கிட்ட தான்.
அப்படி ஃப்ராடு பண்ணது அவன், ஆனால் என்ன சொல்லுவான் ஃப்ராடுன்ட்டு.
ஆனால் வந்து அவங்க வந்து என்னென்னா சும்மா ஒரு ஒரு ஷோகேஸ் பொம்மை வந்து உட்காந்து போயிருப்பார் தவிர வேறு ஒன்றும் நைய பைசா கூட ஒரு பிரயோஜனம் இல்லை.
அதனால் பய அதான் பயப்பில்லை. அதனால் மக்களே, இன்றைக்கி ஏதோ உங்களுக்கு வந்து டவுட்டோ இல்லை என்னோடய பூர்வீகம் என்னன்ட்டு நீங்கள் என்னை எது கேட்டாலும் என்ன கேளுங்க ஃபோன் பண்ணி, நான் கண்டிப்பாக நான் எப்போ வேணால் எடுப்பேன் உங்களுக்கு.
அதே மாதிரினா குழந்த பிறந்ததும் சரி, அந்த கொ குழந்தைக்கு தேவையான செய்யணுமோ எல்லாமே வீட்டில் எங்கள் ஆயாத்தா தான் பண்ணாங்க.
என்னோடய இமெயில் நம்பரில் அந்த கே மேலே இருக்கும் ஃபஸ்ட்லேயே ஜெயபிரகாஷ் ஃபஸ்ட்லேயே போட்டிருப்பேன் என்னோடய நம்பர் இதான்ட்டு.
அதுமாதிரி ரெண்டு அபார்ஷன் கழிச்சதுக்கும் எங்கள் ஆயா வீட்டு தான் செஞ்சாங்க.
அதனால் நீங்கள் தப்பாக
மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
இவரால் ஒரு ரூபாய் கூட
இல்லை டவுட் ஏதாவது இல்லை ஏதாவது ஒரு ஒரு சந்தேகம்
சொன்னாய் வேண்டுதலா?
கரெக்டா கட்டுவிட்டா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா
இதே வந்து
வாய் திறந்து பேச மாட்டியா நீ?
இல்ல
இப்படிப்பட்ட நிலைமை இருக்கும்போது நான்
எப்படின்னா
பேசுவேன் இன்னைக்கு வந்து.
எங்கே போய் வேலை செய்ய முடியும், எங்கே நான் இருக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
அவன் எது சொன்ன பெருந்தூர் மக்கள் மட்டும் சொல்ல, என்னன்னா அவன் ஏன்னா அங்கே இருக்க மக்கள் ஏமாற்றுவான்.
அதனால் தயவுசெய்து உனக்கு ஒன்றே கேட்டேன், கண்டிப்பாக நீ ஒரு நியாயத்துக்கு சொல்லுங்கள்.
ஐயோ இப்படி இல்லைங்க அப்படி இல்லைங்க, ஆனால் நம்பாதீங்க, யாரும் யாரும் நம்பாதீங்க. அவன் என்ன சொன்னாலும் சரி என்ன செஞ்சாலும் சரி நம்பாதீங்க கண்டிப்பாக. நான் தான் சொல்லுவேன்.
அதே மாதிரி.
ஏன்னா வந்து முழுக்க முழுக்க பக்கா ஃப்ராட்னா அவன் மாதிரி யாரும் இருக்க முடியாது நீ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சி கோயிலில் போகும்போது அங்கே ஒரு அவங்க சொந்தக்காரன் என்ன பண்ணாங்க, ஒரு எவனோ ஒரு போலியான சாமியாட்ட வந்து எங்கள் அம்மா வந்து கண்ணு மூடு, நான் மேலேருந்து கீழே வைப்ப சொல்லி அவன் பண்ண ஒரு ஆள் தான். அவங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா யாரும் ஒழுங்கான ஃபேமிலியே கிடையாது. இவனே முதல்ல ஒழுங்காப்பா, அவங்க ஃபேமிலி மட்டும் எப்படி இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. எவனோ ஒருத்தர் சாமியை கூட்டு வந்து நீ கண்ணு மூடுமா, நான் மேலேருந்து கீழே வைப்ப சொல்லி அவன் பண்ணான். என்னமோ அந்த தெய்வங்களை காப்பாற்றினாரு அன்றைக்கி எங்கள் அம்மாவை. ஏன்னா அன்றைக்கி நான் வந்து குழந்தை, இவ்வளோ பெரிய வயசு கூட எனக்கு இல்லை, குழந்தை. ஏன்னா என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவன் வந்து நல்லவனா எனக்கு நடிப்பான், நான் தப்பு பண்ணலங்க, நான் எதுவும் செய்யலைங்கன்ட்டு நடிப்பான். ஆனால் தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, இல்லை உதவி செய்யாமல் இருந்தாலும் சரி, எதுனா என் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கூட போகிறேன் என் நம்பர், இதான் என் நம்பருன்ட்டு. அதனால் நீ கண்டிப்பாக ஒரு நிச்சயம் பதில் சொல்லுங்கள் கண்டிப்பாக.